இன்றைக்கி மண் தக்காளி கீரை கடையல் தான். புளி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். மண் தக்காளி கீரையை தனியாக வேக வச்சுருக்கேன். பருப்பு கூட சீரகமும் பெருங்காயத்தூளும் போட்டு இந்த தக்காளி, வெங்காயம் இதெல்லாமே ஒன்றா போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது கூட மஞ்சத்தூளும் போட்டுக்கிறேன். வேக வச்சு ரெண்டுத்தையும் ஒன்றா கடைஞ்சி எடுத்துட்டா கடையல் ரெடி. இதுக்கு தாளிப்பு மட்டும் கொடுக்கணும். கீரை வேக வச்ச தண்ணியும் பருப்பு வேக வச்ச தண்ணியும் ஒரு டம்ளரில் ஊற்றிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து தாளித்து ஊற்றும்போது இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம், இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அப்புறம் கீரையும் சூடு பண்ணவும் தேவையில்லை. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் தொக்கு தான் பண்ண போகிறேன் இந்த கீரைக்கு. இந்த கத்திரிக்காய் வந்து சந்தையில் வாங்கினேன். இந்த கீரையும் சந்தையில் தான் வாங்கினேன், இந்த கத்திரிக்காவும் சந்தையில் தான் வாங்கினேன். இந்த கத்திரிக்காய் சீசன் என்னன்னு தெரியல, இந்த கத்திரிக்காய் தான் ஃபுல் சந்தையுமே இந்த கத்திரிக்காய் தான் இருந்தது. சரி இதை வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த கத்திரிக்காய் வாங்கிட்டேன். இது வந்து தொக்குக்கெலாம் நல்லாயிருக்கும். லெமன் சாதம், புளி சாதத்துக்கு, ரசத்துக்கெலாம் கூட இது சைடிஷாக பண்ணலாம். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பூண்டுலாம் தட்டி போட்டுட்டு வெங்காயம் தக்காளி போட்டு இதையும் போட்டு வதக்கி எடுத்துகிட்டு குழம்பு மிளகாப்பொடி கொஞ்சமாக வந்து வத்தப்பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மசாலா போகிற வரைக்கும் விட்டால் சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் வந்து கீரைக்காக வந்து தாளிப்பும் வச்சுருக்கேன். வெங்காயம், காஞ்ச மிளகா, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு கடுகுலாம் போட்டு தாளித்து எடுத்துட்டா கீரையும் ரெடி. இன்றைக்கி லன்ச் அவ்வளோதாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு வீடியோவும் போட்டோன்னா லென்த்தாக போய்கிட்டே இருக்கும். லன்ச்சும் வந்து பேக் பண்ணிட்டேன். அடுத்து வந்து இன்றைக்கி சம்மந்தமே இல்லாமல் தலை வாடுற வீடியோ எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அம்மாங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயம் என்னென்னா தலைவாரி அந்த ரிப்பன் பூ கட்டி விடுறது வந்து காலையில் அவசர அவசரமான வேலையில் வந்து இதுவுமே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சங்கடமான வேலை தான். லாவன்ஸ் கிரியேஷன் சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து இந்த பேண்டு ரிப்பன் பேண்டு வாங்கினேன். இந்த ரிப்பன் பேண்டு மட்டும் இல்லை, குஷி கிளிப்லேயும் வந்து இந்த மாதிரி ரிப்பன் இருக்குது. இனிமேல் இந்த ரிப்பன் கூட சண்டை போட தேவையில்லை. தலையை பின்னமாக இந்த பேண்டை மாட்டி விட்டோமான்னு அழகாக போட்டு விட்டலாம். இது ரிப்பனாக பேண்டானே தெரியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.